இன்றைக்கி என்ன லஞ்ச் சாட்டர்டே, என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு வந்து மஷ்ரூம் பிரியாணி.
என்ன பிரியாணி?
மஷ்ரூம் பிரியாணி.
மஷ்ரூம் பிரியாணியா?
ம்.
ஏன் சனிக்கிழமை நான்வெஜ் போட மாட்டீங்களா?
சனிக்கிழமை இன்னைக்கு, ஃப்ரைடே இன்னைக்கு.
ஐயோ, இன்னைக்கு ஃப்ரைடேவா?
எஸ். வழக்கமாக சாம்பார் வைக்கலன்னு கேட்பீங்க.
ஆமாம், வெள்ளிக்கிழமை பிரியாணியா?
ம். எஸ், இன்னைக்கு
ஆச்சரியமாக இருக்கு.
பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்களா?
அடுத்து சாப்சா குழம்பா?
மஷ்ரூம் pepper gravy.
என்ன கிரேவி?
Pepper gravy.
பையன் இப்போ முட்டை பிரியாணி மஷ்ரூம்
Cauliflower, chilli cauliflower.
சிக்கனும் சொல்லிக்கலாம். ரைத்தா கொஞ்சமாக கொஞ்சமாக சும்மா பேருக்கு வைங்க. அப்படி அப்படி அப்படி. மிட்டாய் எங்கே அது மஷ்ரூம் இருக்குதுடா. இதா
ம்.
இவ்வளோ தான் இருக்குமா?
அதுக்காக காலிஃப்ளவர் மாதிரி பெருசாக இருக்கும்.
இன்னும் மட்டன் மாதிரி பெருசாக வராதா? ம் சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்கு. சிக்கன் பிரியாணி மாதிரி இருக்குது.
நல்லா இருக்கா? சிக்கன் பிரியாணி என்ன சொல்வீங்க?
சிக்கன் சிக்கன் தான் சொல்லுவோம். நல்லாயிருக்கு. இது வந்து காலிஃப்ளவரா? இது பேர் ஆக்சுவலாக சொல்லுவோம் சில்லி கோபி.
ஆ.
ம் நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கா?
ம் இன்றைக்கே சண்டே மாதிரி இருக்குது.
ம்.
ம்
ம்.
சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு. நல்லாயிருக்கு.